Kerala University of Health Science இளங்கலை ஆப்டோமெட்ரி தேர்வில் பல்கலைக்கழக அளவில் இரண்டாவது ரேங்க் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார் MS அல்ஃபினா. பாலராமபுரம் சேர்ந்த முகமது ரியாஸ் சம்லா பிவி தம்பதியர் மகள் அல்ஃபினா. +2 வரை திருவனந்தபுரம் காட்டன் ஹில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று பின் திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரியின் கீழ் இயங்கும் ரீஜனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆப்தல்மாலஜியில் ஆப்டோமெட்ரி பிரிவில் பயின்றவர். நாம் ஏன் இதெல்லாம் அடிக்கடி இது மாதிரி இஸ்லாமிய பெண்களை பற்றி போடுறோம்னாக்க, இஸ்லாமிய பெண்களை வந்து நம்ம ரொம்ப பேர் நினச்சிட்டு இருக்காங்க பூட்டி வச்சுருக்குறாங்க, கல்வி அறிவு கொடுக்காம வீட்டிலேயே அடைச்சி வச்சுருக்குறாங்க, பெண் அடிமைத்தனத்தை வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் தவறுப்பா. பெண்கள் வந்து இஸ்லாமிய பெண்கள் நல்லா படித்து இப்போல்லாம் முன்னுக்கு வந்து நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது மாதிரியான பதிவுகள்லாம் நம்ம போடுறோம். அதோட தொடர்பு பாருங்கள். KUHS பல்கலைக்கழக இளங்கலை தேர்வு முடிவுகள் நேற்று முன்தினம் வெளியானதில் பல்கலைக்கழக அளவில் 1326க்கு 1620க்கு 1326 மதிப்பெண் பெற்று இரண்டாவது ரேங்குடன் தேர்ச்சி பெற்றுள்ளார். சமீபத்தில் திருமணமான அல்ஃபினா கணவர் பெயர் நதீம் கான். தனது மனைவி இதே துறையில் மேற்படிப்பை தொடரவும் விருப்பம் தெரிவித்துள்ளார். அதாவது ஓவராக படிச்சுட்டே போயிட்டு வயசு 30 35 போயிட்டா அப்புறம் திருமணத்துக்கு பிரச்சனையாயிடும். அதனால் படிக்கும்போது 25 வயசு 28 வயசு இந்த ரேஞ்சிலே இந்த திருமணத்தை முடிச்சிடணும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் பொண்ணு கிடச்சிரும். பெண்களுக்கு தான் கிடைக்கிறது சிரமமாக இருக்குது. அதனால் இந்த 25 இந்த ரேஞ்சிலே திருமணத்தை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு படிக்கலாம். படிக்கிறது, வேலைக்கு போகிறது அதெல்லாம் வந்து அதன் பிறகு கூட வச்சுக்கலாம். அதனால் திருமணத்தை நீங்கள் வந்து தள்ளி போடாதீங்க. பெண்ணை பெற்றோர்கள் வந்து பள்ளியை படிக்க வைங்க. 20 டு 25 இந்த ரேஞ்சுக்குள்ளே திருமண வேலைகளை முடிச்சிட்டிங்கனாக்க அந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டுமே நல்ல சூப்பராக அமையும். அவருடைய கல்வி அறிவும் மேம்படும், அந்த குடும்ப வாழ்க்கையிலையும் அவர்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் போயிடும். இப்போ நிறைய பெண்கள் வந்து படிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கனாக்க, இப்போ அதுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து 30 வயசு 32 வயசு இப்படி திருமணம் ஆகாமலாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் பெண்களுக்கு வந்து 22 டு 25 இதுக்குள்ளே மேரேஜை முடிச்சிருங்க. அதன் பிறகு மேல் படிப்பு படிக்கணும்னா கணவனோட அனுமதிச்சாக கணவன்கிட்ட முன்னாடி பேசிக்கிட்டு இருங்க, இந்த மாதிரி திருமணத்துக்கு பிறகு இப்போ பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்ட்டு. அவரும் ஓகே சொல்லத்தான் செய்வார் அதிகமான மாப்பிள்ளைகள். அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் சொல்கிறது. இது வந்து பலருக்கு இது அனுபவமும் இருக்கும் பலருடைய குடும்பங்களில்.